பனை வேறு வந்துட்டு ஆபத்தான வேலை. தமிழ்நாட்டில் வந்துட்டு பனையர்களுக்கு எந்த அரசு உதவியும் இல்லை.
தமிழ்நாட்டின் மாநில மரம் என்ற பெருமையை தவிர பனை மரத்தின் மகத்துவத்தை நம்மில் பலர் உணர்ந்ததில்லை. இந்தியாவில் இருக்கும் சுமார் நூற்றி ஐந்து வகை பனை மரங்களில் பாதி தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றன. அழிவின் விளிம்பில் இருக்கும் பனை மரங்களுக்கு புத்துயிர் கொடுத்து வருகிறார் கன்னியாகுமரியைச் சேர்ந்த Prathee Jeen. பனை மீதான பேரன்பால் ஆசிரியர் பணியை விடுத்து பனைக்கென ஒரு தொண்டு நிறுவனத்தை தொடங்கி பனை மரத்தின் முக்கியத்துவத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்து வருகிறார்.
பதினேழு வருட ஆசிரியர் பணியை விட்டுட்டு, டீச்சிங் ஃபீல்டை விட்டுட்டு தான் நான் என்ன செய்திருக்கேன்னு சொன்னால், இந்த பனைத்தொழிலை நம்ம மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு, இந்த பனைத்தொழிலில் மகத்துவத்தை நம்முடைய குழந்தைகள் முதல் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ஸ், காலேஜஸ், பொதுமக்களிடையே இப்போ கோயில்கள், விழாக்கள் எல்லாத்துலேயும் எனக்கு பிரசுரம் ஃபஸ்ட்டு வழங்க தொடங்கினேன். அதை பார்த்து விழிப்புணர்வு பிரசுரங்கள், இந்த பனை மரத்தில் என்னென்ன பயன்கள் இருக்கிறது, அதோட நன்மை என்னன்னு சொல்லிட்டு அதை பார்த்து மக்கள் எல்லாமே என்னோட கைகோர்க்க தொடங்கிறாங்க. அதுக்கப்புறம் பனை விதை, நம்ம குளம் ஏரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீராதாரத்தை பெருக்கிறதுக்கு பனை விதை அங்கே எல்லாமே நடவு செய்தோம். நாங்கள் டீம் அடுத்து இணைஞ்சோம்.
இளையோரிடம் பனையின் சிறப்புகளை கொண்டு சேர்க்க பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுடன் இணைந்து நெடுஞ்சாலைகள் மற்றும் கடலோர பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட பனை விதை நடவு திருவிழாக்களை நடத்தி இருக்கும் Prathee Jeen ஆரம்ப காலகட்டத்தில் எதிர்கொண்ட சவால்கள் கொஞ்ச நஞ்சமல்ல.
நான் ஒரு இடத்துல விழிப்புணர்வுக்கு போகிறேன் பாருங்க. அந்த இடத்துல போகும்போது ஒரு பிரசுரம் நோட்டீஸ் நம்ம கொடுக்கோம்ல, கொடுக்கும்போது அங்கே சொல்கிறாங்க, இங்கே பார்த்துட்டு என்னட்ட வாங்குறாங்க, பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, சுருட்டி அந்த போடுறவங்க. அந்த இடத்துல எனக்கு அவ்வளோ ஒரு வலியும் வேதனையும் ஏற்படுது. ஆனாலும் என்ன செய்ய, அதை என்ன செய்துட்டேன், மறந்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறேன். ஒரு இடத்துல என்ன செய்கிறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க, என்ன அழிஞ்சு வர்ற இந்த பனை மரத்தை பற்றி நீங்கள் சொல்கிறியாம்மா, நீ நல்லா இருக்கணும், இப்படி என்ன இது பண்ணும்போது எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்குது.
பிரதீ ஜீனுடன் இணைந்து கடந்த எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பயணித்து வரும் ஏஞ்சல் ஃபெலிக்ஸ் தமிழக கடலோர மாவட்டங்களில் அழிந்து வரும் பனை மரங்களால் சுற்றுச்சூழலும் அதை நம்பியிருக்கும் மக்களின் வாழ்வாதாரமும் பெரும் பாதிப்பை சந்திப்பதாக கூறுகிறார்.
முன்காலத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோஸ்டல் ஏரியாவில் எங்கே பார்த்தாலும் பனை மரமும் தென்னை மரமும் பிளான் பண்ணியிருப்பாங்க. பனைமரம் இப்போ இந்த நாட்கள்ல எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பல இடங்கள்லையும் அழிந்து போயிட்டு, சுனாமி வந்த காலங்கள்ல எல்லாம் என்ன ஆச்சுன்னு அப்படின்னா சின்ன அலையே வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஊருக்குள்ளே புகுந்து குடிசை பகுதிகளை எல்லாம் அழித்து இழுத்து கடலில் கொண்டு போயிட்டு. ஆனால் இதே இது அந்த பனைமரம் இருந்த காலங்களில் இப்படிப்பட்ட அலைகள் வந்தால் கூட, எந்த இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் கூட அது என்ன செய்யலை, அந்த வீடுகளை ஒன்றும் பாதிக்கலை. அதே போல் பனைமரத்தை பொறுத்தவரையில் எவ்வளவுக்கு அதிகமாக வளருதோ அதுக்கு அளவுக்கு என்ன செய்யும்னா அதுக்கு வேர் வந்து அந்த அளவுக்கு பூமிக்கு அடியில் அவ்வளோ ஆழமாக போகுது. இதில் வந்து மழை பெய்யும் போது இந்த மழை நீரானது இந்த வேரில் சேமிக்கப்படுகிறது. நம்ம நிலத்தடி நீரினுடைய மட்டத்தை அது அதிகரிக்கிறது.
ஒரு பனைமரத்துக்கு மூட்டில் பார்த்தோம்னா மற்ற பிளான்ட்டுகளும் வந்து அசோசியேஷனாக வாழ்கிறதுக்கு அது உதவி செய்யுது. குறிப்பாக இந்த பனைமரத்துக்கு மூட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் முள் காரக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முள் பிளான்ட் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா காட்டு பூச்செடின்னு சொல்லக்கூடிய அந்த பிளான்ட் இதோட சேர்ந்து வளர்ந்துருக்கு.
பனை மூலம் பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த முயற்சிகள் எடுத்து வரும் Prathee Jeen கம்மல், தோடு என அணிகலன்கள் முதல் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் வரை அனைத்தையும் பனை கொண்டு தயாரிக்க முடியும் என்கிறார். இதன் மூலம் பனை சார்ந்த வாழ்வியலை தேர்ந்தெடுக்கும்படி மக்களையும் அவர் ஊக்குவிக்கிறார்.
இப்போ ராம்நாத், தூத்துக்குடி, சாயல்குடி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த பனை ஓலை பொருளை நம்பி வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிற அநேக மக்கள் இருக்காங்க. அவங்க வீட்டில் தான் இது ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து இந்த பொருட்களை எல்லாம் நாங்களே எடுத்து என்ன செய்கிறோம்னு சொன்னால் பள்ளி, கல்லூரி மற்றும் சமூக மக்களிடையே போகும்போது இலவசமாக நம்முடைய இயக்க சார்பாக வழங்குறோம். அல்லாமல் இவங்களை கண்காட்சி வச்சு அவங்கள விற்பனைக்காக நம்ம வைக்கிறோம். அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொருட்களை நம்ம அப்படியே எடுத்து அவங்களுக்கு என்ன சேல்ஸ் பண்ணி நமக்கு கேஷ் என்ன செய்கிறோம், பணத்தை என்ன செய்கிறோம், அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
பனை வேறு வந்துட்டு ஆபத்தான வேலை. தமிழ்நாட்டில் வந்துட்டு பனையர்களுக்கு எந்த அரசு உதவியும் இல்லை. பனையை எடுத்து கவர்மெண்ட்டாയിട്ട് நடத்தட்டு. கேரளாவில் அப்படி நடக்குது, கவர்மெண்ட் எடுத்து தான் நடத்துறாங்க. இப்போ கேரளாவில் வந்துட்டு லைசன்ஸ் உண்டு, அவங்களுக்கு அறுபது வயசு தான்னா பென்ஷன் உண்டு. நமக்கு இல்லை. இங்கே தமிழ்நாடு ஒன்றும் முக்கியத்துவம் கொடுக்கல இதுக்கு.
பனையேறிகளின் வாழ்வாதாரத்திற்கும் வழி செய்யும் நோக்கில் பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் நுங்கு, பதநீர் போன்றவற்றை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்த முயற்சிக்கும் Prathee Jeen அதற்கு அரசின் உதவியும் நிச்சயம் தேவை என வலியுறுத்துகிறார்.
இன்னும் இந்த அண்டை மாநிலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை சார்ந்த பொருட்களுக்கு ரொம்ப டிமாண்ட் வர்ற காரணம் அரசு அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதே இதை இங்கும் அரசு ஏற்று நடத்தினால் நிச்சயமாக இவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும். இன்னும் இந்த பனைத்தொழிலை அநேகர் ஆதரிப்பாங்க, அதை பனைத்தொழிலை நம்பி இறங்குவாங்க என்கிறது என்னோட ஒரு கான்செப்டாக இருக்குது.